அமெரிக்க அதிபராக மீண்டும் பதவியேற்ற டொனால்டு டிரம்ப் தனது இரண்டாவது ஆட்சிக் காலத்தின் தொடக்கம் முதலே பல அதிரடி மற்றும் சர்ச்சைக்குரிய முடிவுகளை எடுத்து வருகிறார். குறிப்பாக India வை நேரடியாக பாதிக்கும் கொள்கைகள் அரசியல் மற்றும் பொருளாதார உலகில் கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளன. பலரும் ட்ரம்பை India வின் எதிரி என உருவகப்படுத்த தொடங்கியுள்ளனர். காரணம், அவரது சமீபத்திய நடவடிக்கைகள் India வின் பொருளாதாரம், வெளிநாட்டு உறவுகள், வேலை வாய்ப்புகள், சர்வதேச நிலைமை ஆகியவற்றில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. முதலாவதாக, america வில் வேலை செய்ய விரும்பும் வெளிநாட்டு நிபுணர்களுக்கு முக்கியமான ஹெச் ஒன் பி விசா கட்டணம் பெரிதும் உயர்த்தப்பட்டுள்ளது. தற்போது சுமார் எண்பத்தி எட்டு லட்சம் வரை உயர்த்தப்பட்டுள்ள இந்த கட்டணம் இந்திய ஐடி மற்றும் தொழில்நுட்பத்துறைக்கு மிகப்பெரிய சவாலாக உள்ளது. பல லட்சம் இந்தியர்கள் america வில் வேலைவாய்ப்பை பெறும் நம்பிக்கையில் இருந்தாலும் இந்த புதிய விதிமுறை அந்த வாய்ப்புகளை குறைத்து இந்திய இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடும் என அச்சம் நிலவுகிறது. அத்துடன் India வுடன் america மேற்கொண்டு வந்திருந்த சில முக்கிய வர்த்தக தொடர்புகளும் பெரும் தாக்கத்திற்கு உள்ளாகியுள்ளன. India வின் திருப்பூர் ஜவுளி தொழில் மற்றும் தூத்துக்குடி கடல் உணவு ஏற்றுமதி துறைகள் மீது விதிக்கப்பட்ட வர்த்தக தடைகள் சுமார் ஒன்று புள்ளி மூன்று ஐந்து லட்சம் தொழிலாளர்கள் வேலையிழக்க காரணமாக அமைந்துள்ளன. இதன் விளைவாக India வின் மொத்த ஏற்றுமதி மதிப்பில் ஏழு புள்ளி ஆறு லட்சம் டன் அளவிற்கு வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. India இதை அநியாயமான முடிவாக கண்டித்தாலும் america தனது நிலைப்பாட்டில் மாற்றம் காட்டவில்லை. மேலும் ரஷ்யாவிலிருந்து India வாங்கி வரும் எண்ணெய் தொடர்பாகவும் trump கடுமையான அழுத்தங்களை தந்துள்ளார். ரஷ்யாவுடனான இந்திய வர்த்தகத்தை உக்ரைன் போருக்கு மறைமுக ஆதரவு என குற்றம் சாட்டி கூடுதல் வரிகள் மற்றும் அபராதங்களை விதித்துள்ளார். இதனால் India வின் சர்வதேச நம்பகத்தன்மை பாதிக்கப்பட்டதோடு பொருளாதார சுமையும் அதிகரித்துள்ளது. அமெரிக்க நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுத்து India வில் உற்பத்தி செய்ய வேண்டாம், america வில் செய்யுங்கள் என்று trump வலியுறுத்தியுள்ளார். இதனால் பிரதமர் மோடி முன்னெடுத்து வரும் மேக் இன் India திட்டத்திற்கும் நேரடி பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. India வை உலகளாவிய உற்பத்தி மையமாக மாற்றும் கனவு பலவீனப்படுத்தப்படுகின்றது என்ற விமர்சனங்கள் எழுந்துள்ளன. மேலும் சர்வதேச மேடைகளில் India பிரிக்ஸ், ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு போன்ற தளங்களில் செயல்படுவதை கண்டித்த trump India வை சீனா மற்றும் ரஷ்யாவுடன் இணைந்து america வை சவாலுக்கு உள்ளாக்குவதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் India தன்னுடைய தன்னிச்சையை காப்பாற்றிக் கொள்ளும் வகையில் தேசிய நலனை பாதுகாப்பதே எங்கள் முதன்மை என்ற நிலைப்பாட்டை தொடர்ந்து வெளிப்படுத்தி வருகிறது. இதனால் பலரும் ட்ரம்பின் சமீபத்திய கொள்கைகளை முட்டாள்தனம் என்றும் america வின் இந்தோ பசிபிக் உக்தி தோல்வியடையும் நிலைக்கு தள்ளப்படும் என்றும் விமர்சிக்கின்றனர். India வை இழப்பது america வின் உலகளாவிய செல்வாக்கையே பலவீனப்படுத்தும். சிலர் இதை ட்ரம்பின் ஈகோ சார்ந்த முடிவுகள் என குறிப்பிட்டு இறுதியில் இது america வுக்கு இழப்பாகவும் India வுக்கு நீண்ட காலத்தில் லாபமாகவும் மாறக்கூடும் என கூறுகின்றனர்.